இந்த வாரம் நம்ம சம்சாரம் சரளாவோட பலனை கவனிப்போம். பரணி நட்சத்திரம், பரணி தரணியாளும். இவன் நம்மளெல்லாம் ஆண்டுகிட்டு இருக்கா. என்ன போட்டிருக்கா? சுக்ராதிபதி ஆகிய புதன் வடக்க பாக்குறான். ஐயோ ராஸ்கல், அது ஒன்றரை கண்ணால பாக்குறான். சத்தியமா சரளா அவுட்டு. ஐயோ பயங்கர பணத்தட்டுப்பாடு. ஐயோ சரளா க்ளோஸ். அகிலா, அகிலாமா, அகிலா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
அம்மா டிஃபன் ரெடியா?
இந்த வாரம் உங்க அம்மா ஷாப்பிங் கீப்பிங் எங்கேயும் போக முடியாது. போக வேண்டிய ஒரே ஷாப் ஒர்க் ஷாப் தான்.
இந்த மனுஷன் வாயில இருந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ இப்படி இருக்க, நீ அப்படி இருக்க, இந்த புடவையில பார்த்தா ஸ்ரீதேவி மாதிரி இருக்க, அந்த புடவையில பார்த்தா குஷ்பு மாதிரி இருக்கேன்னு சொல்லி இருக்குமா?
உன்னை சினிமாக்காரங்களோட கம்பேர் பண்ணி சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
எஸ்.
ஒரு பக்கம் பார்க்க PS Veerappa மாதிரி இருக்க, இன்னொரு பக்கம் பார்க்க SA Asokan மாதிரி இருக்க.
அடச்சே,
அஷ்டமத்துல சனி, வாயை திறக்காத.
நீங்க வாய மூடுங்க. வாய திறந்தா போதும் ராகு கேது சுக்கிரன் சனின்னுட்டு எல்லாருக்கும் ஏழரை சனினா எனக்கு மட்டும் ஜென்மத்துக்கும் சனி.
ஜென்மத்துல சனி, ஜென்மத்துல சனி தான் புக்ல போட்டிருக்கான், படிச்சிட்டியா?
ஐயோ, நான் சனின்னு சொன்னது உங்களை தான்.
இதெல்லாமா போட்டிருக்கான்?
கேட்டனே கேட்டனே, அப்பவே எங்க அப்பா கிட்ட நான் கேட்டேன், அப்பா எனக்கு வரப்போற புருஷன் எப்படின்னு. அதுக்கு எங்க அப்பா சொன்னாரு, அடியே உன் புருஷன் பெரிய இங்கிலீஷ் பரம்பரை சேர்ந்தவரு, எதை செய்யறதா இருந்தாலும் டைம் பார்த்து தான் செய்வாருன்னு சொல்லி இல்லாத பில்டப் எல்லாம் விட்டாரு. நான் கூட ஏதோ பெரிய பிரிட்டிஷ்காரன் தான் வரப்போறாருன்னு நினைச்சேன். அப்புறம் எல்லாம் தெரிஞ்சது இது சரியான பீட்டன்னு.
ஆமா பிரிட்டிஷ்காரன். நீ உங்க அப்பனும் பக்கிங்ஹாம் பேலஸ்ல இருந்து வந்தீங்க. இவ பெரிய பிரின்சஸ் டயானா. ஏ போங்கடி,
ஹலோ, அனாவசியமா என் பரம்பரையை பத்தி ஏதாவது பேசுனீங்க ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
என்ன பண்ணுவ? நானும் பயந்தே போயிட்டேன், ஏதோ பண்ணிடுவோம்னு.
காலம் பூரா இந்த மனுஷன் போகவே என் வாழ்க்கையே வீணா போச்சு.
பத்தியா, இவ இம்சால உன் விஷயத்த மறந்துட்டேனே. அகிலாம்மா, சொல்ல வந்தது என்னன்னா, உன் ஜாதக பொருத்தத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, பேசிடவா?
அப்பா, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டீங்களா? எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்.
அகிலா, கல்யாணமே வேணாங்கிற, யார் என்ன லவ் பண்றியா?
நான் யாரையும் லவ் பண்ணல.
ஐயா, லவ் பண்றது தப்பு இல்லம்மா, தாராளமா யார வேணா லவ் பண்ணு. ஆனா யார லவ் பண்ணாலும் மறக்காம அவன் ஜாதகத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துரு.
அப்பா மாதிரியா பேசுறீங்க? நான் தான் கல்யாணத்தை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிருக்கேன்ல.
அம்மா, இப்படி கல்யாணமே வேணாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே போனா வச்சுக்க, அப்புறம் உனக்கு ஒரு பையன் கிடைக்க மாட்டாமா.
கிடைப்பான், நிச்சயமா கிடைப்பான். Daddy please don't disturb me.
என்ன இவ்வளவு கன்ஃபார்ம்டா சொல்லிட்டு போறா கிடைப்பான்னு? அந்த அவன் எவன்? புதன் இந்த வீட்டுக்கு போயிட்டான், சுக்கிரன் அந்த வீட்டுக்கு போயிட்டான்.
இந்த ரேஞ்சில போயிட்டு இருந்தீங்க நான் பக்கத்து வீட்டுக்கு போயிடுவேன், எங்க அம்மா வீட்டுக்கு.
சரளா அதான பார்த்தேன், கரெக்டா சொல்லுவான் எந்த வீட்டுக்குன்னு. ராகு அழிஞ்சு போயிட்டான், கேது கிழிஞ்சா போயிட்டான். Thank you. என்னம்மா ரொம்ப சந்தோஷமா வர போல இருக்கு.
என்னப்பா?
ஒண்ணு இல்லம்மா, நல்லா கேட்டுக்கோ. இந்த வருஷம் இந்த வீட்டுல ஒரு கல்யாணம் நடந்தே ஆகணும்.
ஆமா, அப்பா ரொம்ப அவசரப்படுறாரு, சீக்கிரமா அப்பாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ.
இதே இது வேற, இவ ஜாதகத்தை டைவர்ஸே கிடையாது.
இனிமே டைவர்ஸ் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஏமா சரளகனா ஏன் அப்படி அழுத்துக்கிற? அப்படி என்ன நடந்து போச்சு? நமக்கு நடந்த முதலிரவை கொஞ்சம் நினைச்சு பாரு.
அத பத்தி மட்டும் ஞாபகப்படுத்தாதீங்க, வயித்தெரிச்சலா இருக்கு.
ஏன்
ஏன்னா முதலிரவு அன்னைக்கு பால் சொம்போட நான் உள்ள வந்தேன், நீங்க பஞ்சாங்கத்தோட வந்தீங்க. நான் பால் சொம்பு நீட்ட நீங்க பஞ்சாங்கத்தை நீட்டினீங்க. இது எதுக்குன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? 11 மணிக்கு தான் சூரியனும் சுக்கிரனும் ஒண்ணு சேருது, அந்த நேரத்துல நாம ஒண்ணு சேர்ந்தாதான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு 10:30 மணிக்கே கொரட்டை விட்டு தூங்கிட்டீங்களே.
விடுமா, இப்ப என்ன உனக்கு தான் ஒரு பொண்ணு பிறந்தாச்சு இல்ல?
ஐயா, அந்த பெருமை எல்லாம் தட்சிணாமூர்த்திக்கு தான் சேரும்.
தட்சிணாமூர்த்தி யாரும் தட்சிணாமூர்த்தி ஃப்ரெண்டா?
உங்க ஃப்ரெண்டு தான்.
இது அதை விட மோசம், கூட இருந்தே குழி பறிச்சிட்டானே துரோகி தட்சிணாமூர்த்தி.
ஐயோ, ஏங்க அசிங்க அசிங்கமா நினைக்கிறீங்க? அவரு தானே உங்களை மலையாள படத்துக்கு கூட்டிட்டு போனாரு.
ஓ, சினிமா கூட்டிட்டு போன தட்சிணாமூர்த்தியா? படம் கூட நல்லா ஞாபகம் இருக்க. ஒரு ஓடையில் ஒரு கலைஞ ஒரு சொப்பன ஸ்திரீயின் கதா. எப்பேற்பட்ட படம். ஃபுல் படத்தை சென்சார் பண்ணிட்டு டைட்டில மட்டும் விட்டானுங்க. டைட்டில் ரேஞ்சுக்கே ஒரு பொண்ணை பெற்றிருக்கேன்னா ஃபுல் படத்தை பார்த்துருந்தேன்னு வச்சுக்கோ. போமா இருக்கு, வெக்கமா இருக்கு.
காலம் கடந்து தானே உங்களுக்கு வெக்கமெல்லாம் வரும்.
ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரனோட வந்திருக்கேன், பாக்குறியா?
ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க பழைய பஞ்சாங்கத்தை? உங்களை திருத்தவே முடியாது.
ஏண்டி திருத்தறதுக்கு நான் என்ன பரீட்சை பேப்பரா? என்ன காப்பி?
இன்னைக்கு காப்பில உங்களுக்கு கண்டம்.
அது சரி, ஜாதகத்துக்கே தோஷமா? அகிலா வாம்மா, ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரன் கொண்டு வந்திருக்கேன், படிக்கிட்டா? பேர் சீதாராமன், சிம்ம ராசி, இந்த 10 பொருத்தம்னு சொல்லுவாங்களே, ஆஹா அத்தனையும் பொருந்தி இருக்கு. பேசிடவா?
உங்ககிட்ட நான் கல்யாணம் பண்ணுவேங்கன்னு கேட்டனா?
துபர்மா அகிலா, அது இதுக்குன்னு ஒரு நேரம் வரும். அந்த நேரமும் வாழ்க்கையில ஒரு தடவை தான் வரும். ஒரு தடவை வர அந்த ஒரு நேரத்தை நாம கெடுத்துக்கிட்டோம்னா மறுபடியும் அதே நேரம் மறுபடியும் அனாவசியமா என்ன டென்ஷன் ஆக்காத. நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சா ஆகணும். வர ஞாயிற்றுக்கிழமை பொன் பார்க்கறதா சொல்லியிருக்காங்க. ரெடியாரு?
வாரத்துல ஒரு நாள் சண்டே தான் லீவு, அன்னைக்கு கூட ஃப்ரீயா இருக்க முடியல. பொண்ணு பக்கம் வராங்க அது இதுன்னுட்டு. நீ என்னடானா பஜ்ஜி சுட ரெடி ஆயிட்ட.
பேசாம இரு.
ஏய், ரொம்ப தான் பிகு பண்ணிக்காத. அந்த காலத்துல மாப்பிள்ளை முகத்தையே காட்ட மாட்டாங்க தெரியுமில்ல?
கரெக்ட். முகத்தை காட்டி இருந்தா நான் இவரை கட்டி இருப்பேனா?
ஏய், வாய்க்கு வந்து இப்படி பேசாதீ. கல்யாணம் ஆகாத பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு நான் வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கேன்.
தண்ணி ஊத்தி அணைச்சா சரியா போயிடும்.
அடச்சி, கல்யாணம் இப்போ ஆனா இப்போ ஆனா ஏமாத்திக்கிட்டே இருக்கா. எப்ப சரின்னு சொல்லுவாங்க நம்மள கேட்டு சொல்றீ.
ஐயோ சொல்லமா,
என் மனசுக்கு என்னைக்கு சரின்னு படுதோ அன்னைக்கு நான் சொல்றேன். அது வரைக்கும் உங்க சொந்த வியாபாரத்தை கவனிங்க.
எனக்கு எது வியாபாரம்?
மைண்ட் your own பிசினஸ்ங்கிறத தமிழ்ல கொஞ்சம் நாகரீகமா சொல்ற.
ஏய், this is none of your business. அட்டி செருப்பால ஒழுங்கா தலைவாரி பொட்டு வச்சுக்கிட்டு உன் பொண்ணை வந்து நிக்க சொல்லு. பார், மணி 10 போகுது, ராகுவும் கேதுவும் போகுது, மாப்பிள்ள வரப்போகுது. Make it fast. Is.